நீட் தேர்வில் நடந்துள்ள முறைகேடுகளை கண்டித்து கோவை மாவட்ட காங்கிரஸ் கட்சி தெற்கு மாவட்ட சிறுபான்மைத்துறை சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் சுந்தராபுரம் பகுதியில் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீட் தேர்வு முடிவுகளில் நடந்துள்ள முறைகேடுகள், வினாத்தாள் கசிவு, மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கியதில் முறைகேடுகள் போன்ற காரணங்களுக்காக மத்திய பாஜக அரசை கண்டித்தும் நீட் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு உரிய நியாயம் வழங்க கோரியும் கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சிறுபான்மைத்துறை மற்றும் குறிச்சி சர்க்கிள் காங்கிரஸ் கமிட்டி இணைந்து கோவை சுந்தராபுரம் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை தலைவர் முகமது ஆரிஃப் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கோவை தெற்கு மாவட்ட தலைவர் பகவதி, வடக்கு மாவட்ட தலைவர் வி எம் சி மனோகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நீட் தேர்வில் முறைகேடுகள் செய்து மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைத்த மத்திய பாஜக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோவை தெற்கு மாவட்ட சிறுபான்மைத்துறை தலைவர் முகமது ஹாரூன், குறிச்சி சர்க்கிள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் முகமது இஸ்மாயில், மாநில செயலாளர் பஷீர், மாநில பொறுப்பாளர் ஹாரிஷ், மாநில செயலாளர் அசார் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர்கள் திருநகர் மணி, முருகன், மதுசூதனன், முகமது ஈஷா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய மாநில சிறுபான்மைத்துறை தலைவர் முகமது ஆரிஃப், நீட் மருத்துவ நுழைவுத் தேர்வில் பல்வேறு ஊழல் முறைகேடுகள் நடந்திருப்பதால் நாடு முழுவதும் உள்ள பல்வேறு மாணவர்களின் கனவுகள் வீணாகி உள்ளதாகவும் பல்வேறு மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறியுள்ளதாகவும் தெரிவித்தார். எனவே நீட் தேர்வு முறை முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், காங்கிரஸ் நடத்தும் போராட்டம். நீட் தேர்வை ரத்து செய், பறிக்காதே பறிக்காதே, மாணவர்கள் உயிரை பறிக்காதே, ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாற்றாதே ஏமாற்றாதே, மாணவர்களை ஏமாற்றாதே, மாணவர்களை ஏமாற்றாதே, காக்கும் மருத்துவ படிப்பை கெடுக்காதே, மருத்துவ படிப்பை கெடுக்காதே, ஊழல் செய்யாதே, ஊழல் இறுதி வரை போராடுவோம். அன்னை சோனியா காந்தி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, இளந்தி வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே காங்கிரஸ் கட்சி, வெல்கவே காங்கிரஸ் கட்சி, வெல்க வெல்க காங்கிரஸ்.
நீட் தேர்வை எதிர்த்து நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர்
அன்பு சகோதரர் காளீஸ்வரன் அவர்களே, முருகானந்தம் அவர்களே, காமராஜ் அவர்களே, மகாலிங்கம் அவர்களே, வார்டு தலைவர் சைவா
வலுவா வந்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு கூப்பிட்டு சந்திரபாபு நாயுடு மோடி நீட்டை பின்பற்றுங்க பின்வாங்கன்னு சொல்லிட்டாருன்னா பாவம் நம்ம அண்ணாமலை என்ன பண்ணுவான்னு தெரியாது. மானஸ்த ஏன்னா பொது வழியில சொல்லிட்டாரு, நான் உயிரை விட்டுருவேன். அதனால கண்டிப்பா அவருக்கு வேண்டி இல்லப்பா, நல்லா இருக்கட்டும். கண்டிப்பாக இந்த கொடுங்கோல் சட்டம் பின்வாங்க போடுறது சட்டங்களையும் நாங்கள் அடித்து ஒடுக்குவோம். ஏனால் இந்த பாஜக அரசு வெறும் மாணவர்களுக்கு மட்டும் எதிரான அரசு இல்லை. நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. விவசாயிகள் உண்ணாவென்ற இடத்திலே ஒரு தாழ்த்த ஒரு சிறு ஒடுக்கப்பட்ட ஒரு சமுதாயத்தை சேர்ந்த பெண் அளவிலே இன்டர்நேஷனல் லெவலிலே போய் அவார்டு வாங்கும் போது திரும்பி கூட பார்க்கல.
இன்னும் அதிகமான காரணம் இந்த ஊழலை முதல் முதலாக ராகுல் காந்தி அவர்கள் தெளிவாக நாட்டு மக்களுக்கு எடுத்து கூறினார்கள். அப்பொழுது
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மை பிரிவு சார்பாக தமிழகம் முழுவதும் இந்த நீட் எனும் இமாலய ஊழலை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்ட தெற்கு சிறுபான்மை பிரிவு சார்பாக இன்று இங்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களது மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் அண்ணன் வி எம் சி மனோகரன் அவர்கள், அண்ணன் பகவதி அவர்கள் ஆகியோருடன் இருந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். தலைவர் காயத்ரி அவர்கள், மாவட்ட மாவட்ட தலைவர் திரு ஹாரன் அவர்கள், மாநில நிர்வாகிகள் அண்ணன் செல்வராஜ் அவர்கள் ஆகியோருடன் சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பல லட்சம் மாணவர்களுடைய வாழ்க்கையில விளையாடி கொண்டு மத்தியிலே ஆளும் பாஜக அரசு இந்த நீட் என்றும் இமாலய ஊழலை மறைத்து பல லட்சம் ஆட்கள் மாணவர்களோட வாழ்க்கையோட விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இதை கண்டித்து இன்று இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஊழலை நியாயமாக விசாரிக்க வேண்டும். இதிலே ஈடுபட்டவர்களுக்குரிய உரிய தண்டனை பெற்றுத்தர வேண்டும். இந்த நீட் என்றும் இந்த தேர்வு முறையை அறவே ஒழிக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இது சார்பாக பாதிக்கப்பட்ட மாணவர்கள் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இதை பற்றி கண்டிப்பாக பாராளுமன்றத்திலே எழுப்புவோம் என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் இந்தியா முழுக்க இந்த கொடிய சட்டம் அகற்றப்படும் வரை இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு அரணாக காங்கிரஸ் கட்சி உறுதுணையாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இல்லை, இதை குறிப்பிட்ட இந்த தேர்வில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சில தே தேர்வு மையங்களில் மட்டும் ஆறு மாணவர்கள் முழு மதிப்பெண் பெற்றிருக்கின்றார்கள். பல லட்சம் ரூபாய் நிதி ஃபீஸாக பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதுபோக இந்த டியூஷன் சென்டர் நடத்தி கொண்டிருக்கின்ற நிறுவனங்களே இந்த பேப்பர் லீக் செய்திருக்கின்றது. எனவே இதில் விரிவான விசாரணையை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதுவரைக்கும் இந்த மத்திய பாஜக அரசு இதற்கு செவிசாய்க்கவில்லை.